இன்று அக்டோபர் இருபத்தேழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து தமிழ்நாட்டின் வானிலை குறித்த முழுமையான கண்ணோட்டம் இதோ. தற்போதுள்ள தகவல்கள் மற்றும் வானிலை அறிக்கைகளின்படி வங்கக்கடலில் உருவாகியுள்ள ஒரு புயல் தற்போது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக உள்ளது. பெயர் மோந்தா. காரணமாக தமிழ்நாட்டில் பல்வேறு பகுதிகளில் மழை பெய்ய வாய்ப்புள்ளது. இன்றைய அக்டோபர் இருபத்தேழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து வானிலை நிலவரம். மழைக்கான வாய்ப்பு. தமிழ்நாட்டின் வட கடலோர மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய மிதமான முதல் கனமழை வரை பெய்யக்கூடும். தென் தமிழ்நாட்டின் ஒரு சில இடங்களில் லேசான மழை பெய்யலாம். கனமழை எச்சரிக்கை. அதி கனமழை, heavy to very heavy rain. Tiruvallur, Kanchipuram, Chengalpattu, Chennai, Ranipet ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை முதல் மிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. கனமழை, ஹெவி ரெயின்ஸ். விழுப்புரம், வேலூர், புதுச்சேரி ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. வானிலை நிகழ்வு. வங்கக்கடலில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது புயலாக வலுப்பெற்று வடமேற்கு திசையில் நகர்ந்து ஆந்திர கடலோரத்தை நோக்கிச் செல்லும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாகவே வட தமிழ்நாட்டிற்கு மழை பொழிவு இருக்கும். மீனவர்களுக்கான எச்சரிக்கை. வட தமிழ்நாட்டு கடலோரம், புதுச்சேரி மற்றும் அதை ஒட்டிய தென் ஆந்திர கடலோரப் பகுதிகளில் மணிக்கு நாற்பத்தைந்து முதல் அறுபத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் கடலுக்குச் செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. முக்கிய நகரங்களுக்கான தோராயமான வானிலை. சென்னை உட்பட சென்னை பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். கனமழை, மிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. அதிகபட்ச வெப்பநிலை தோராயமாக முப்பத்தொன்று டிகிரி செல்சியஸ். குறைந்தபட்ச வெப்பநிலை தோராயமாக இருபத்தாறு டிகிரி செல்சியஸ். வட தமிழ்நாடு, திருவள்ளூர், காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, செங்கல்பட்டு மேகமூட்டத்துடன் கனமழை முதல் மிக கனமழைக்கு வாய்ப்பு. அதிகபட்ச வெப்பநிலை தோராயமாக முப்பத்தொன்று டிகிரி செல்சியஸ் வரை. குறைந்தபட்ச வெப்பநிலை தோராயமாக இருபத்தி நான்கு டிகிரி செல்சியஸ் முதல் இருபத்தாறு டிகிரி செல்சியஸ் வரை. தென் தமிழ்நாடு ஓரிரு இடங்களில் லேசான மழை அல்லது மிதமான மழைக்கு வாய்ப்பு. அதிகபட்ச வெப்பநிலை தோராயமாக முப்பது டிகிரி செல்சியஸ் முதல் முப்பத்தி மூன்று டிகிரி செல்சியஸ் வரை. குறைந்தபட்ச வெப்பநிலை தோராயமாக இருபத்தி நான்கு டிகிரி செல்சியஸ் முதல் இருபத்தைந்து டிகிரி செல்சியஸ் வரை. இந்த வானிலை நிலவரங்கள் இந்திய வானிலை ஆய்வு மையத்தின் I M D, Chennai மண்டல வானிலை மையத்தின் ஆர் எம் சி அறிக்கைகளை அடிப்படையாக கொண்டவை. புயலின் நகர்வு மற்றும் தீவிரத்தை பொறுத்து இந்த நிலவரங்களில் மாற்றம் ஏற்படலாம்.